இப்போ ராமபிரான் இருக்கார் இல்லையா, அவரோட வனவாச வரலாறுன்னு எடுத்துக்கிட்டோம்னா சில பகுதிகள் வந்து மிகவும் சுவையாக இருக்கும். அதில் ஒன்று தான் அவர் வந்து கங்கையை கடக்க குகனின் உதவி கிடைத்த போது நடந்த ஒரு சம்பவம். வாங்க அதை நாம பார்க்கலாம். கௌதம முனிவரின் மனைவி அகல்யா விதிவசத்தால் கணவன்டே சாபம் வாங்கி கல்லாக மாறிட்டா. விஷ்ணுவின் அவதாரமான ராமரோட பாதம் எப்போது அந்த கல்லின் மீது படுதோ அப்போதுதான் மீண்டும் வந்து சுய வடிவம் பெறுவாள் அப்படிங்கிறது தான் சாப விமோச்சனம். இதன்படி அகல்யாவும் ராமரோட திருவடி பட்டு பெண்ணாக மாறினாள். இந்த சம்பவத்தை நினைவில் வச்சிருந்தான் ஒரு படகோட்டி. சீதா லக்ஷ்மணனுடன் கங்கையை கடக்க படகு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு ராமர் காத்திருந்த போது காட்டுவாசிகளின் தலைவனான குகன் வந்து அவர்களை வந்து பார்த்தான். ஒரு படகோட்டியை அழைத்து, இவர் வந்து தசரத புத்திரர் ராமர், அவரோட மனைவி சீதா, தம்பி லக்ஷ்மணன், நானும் இவர்களோடு செல்கிறேன், படகை எடுத்துட்டு வா அப்படின்னு வந்து சொல்றான் குகன். ராமன் என்ற பெயரை கேட்டதுமே படகோட்டி பயந்து இவர்களை படகுல ஏற்றணும்னா அப்படின்னு சொல்லி இழுக்கிறான். ராஜகுமாரன் அப்படிங்கிறனால அதிக கூலி கறக்க பாக்குறியா அப்படின்னு சொல்லி படகுக்காரனை கடிஞ்சுக்கிட்டாரு குகன். இல்ல தலைவரே, இவரை படகுல ஏற்ற ஒரு நிபந்தனை இருக்கு, நான் இவரோட பாதங்களை கழுவி தீர்த்தத்தை தலையில தெளிச்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னான். அது எப்படி முடியும்? ஒருவரை கரையில நிக்க வச்சு காலை கழுவி கொண்டிருக்க முடியுமா? அது வந்து அவரை அவமானப்படுத்துற செயல் இல்லையா அப்படின்னு சொன்னாரு குகன். தலைவரே, இவரோட பாதம் பட்டு ஒரு கல் வந்து பெண்ணாக மாறிடுச்சான். அதே போல என்னோட படகுல உள்ள ஒவ்வொரு கட்டையும் பெண்களாக மாறிட்டா என்னோட பிழைப்புக்கு நான் வந்து என்ன செய்வேன்? ஏற்கனவே குறைஞ்ச வருமானத்துல தான் என்னோட சின்ன குடும்பத்தை நடத்தவே நான் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கேன். இந்நிலையில இந்த கட்டைகளும் பெண்களாக மாறிடுச்சு அப்படின்னா அவங்கள நான் பராமரிக்க வேண்டி வருமே அப்படின்னு சொல்லி வெகுளியாக சொன்னான் அந்த படகோட்டி. அப்பாவித்தனமான அந்த பக்தியை ரசித்த ராமன் அவனோட விருப்பப்படியே என்னோட பாதங்களை கழுவட்டும் அப்படின்னு சொல்லி அனுமதிச்சாரு. அந்த படகோட்டியும் அவ்வாறே செஞ்ச பின்னு தான் படகுல வந்து ஏற்றினான். ஆனால் அந்த தெய்வ மகனிடம் மட்டும் கூலி வாங்கறதுக்கு அவன் மறுத்துட்டான். எவ்வளோ ஒரு நல்ல சம்பவம் இல்லையா?